கனவு ஒரு இயக்கமாக மாறுகிறது. அந்த கனவு என்பது மக்களுடைய தேவையில் பொருத்தப்படுமேயானால் அது மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக மாறுகிறது. அது ஒரு பசுமை இயக்கமாக வருகிறது. அது ஒரு பொருளாதார இயக்கமாக வருகிறது. Green Needa ராஜவேலு சகோதரர் எடுத்திருக்கக்கூடிய இந்த 1 கோடி பனை விதையை காவிரி கரை ஓரங்களில் நடுவது என்பது ஒரு சாதாரண பணி அல்ல. ஒரு கனவினுடைய வெளிப்பாடு. மக்கள் தொடர்பின் மூலமாக, அரசின் ஆதரவின் மூலமாக லட்சோப லட்சம் மக்கள் அதில் இணைந்து கொள்கிறார்கள். இது பனை விதை விதைப்பதில் மட்டுமல்ல, இதை அறுக்க வேண்டும் என்றால் முறையாக இந்த விதைப்பு நடைபெற வேண்டும். இன்று பலர் விதைக்கக்கூடிய இடத்தில் இல்லை, அறுக்கக்கூடிய இடத்தில் நின்று அறுப்பதற்கு பார்க்கிறார்கள். விதைத்தோமா என்பதை பற்றி கவலைப்படவே இல்லை. இன்றைக்கு ராஜவேல் எடுத்திருக்கக்கூடிய இந்த முனைப்பான, இந்த கிரீன் நீடாவினுடைய முனைப்பான செயல்பாடு என்பது மிகப்பெரிய சாதனைகளை, விளைவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணி அது. அதற்காக நாம் அனைவரும் அவரை பாராட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த 1 கோடி பனை விதையை நடுகின்ற பொழுது அதன் மூலமாக வரக்கூடிய பொருளாதார மேம்பாடு இருக்கிறது அல்லவா, அதற்கு நாம் மக்களை தயார் செய்ய வேண்டும். பனை பொருள் எவற்றையெல்லாம் பொருளாக்க முடியும், வணிகத்திற்கான பொருளாக்க முடியும் என்பதற்கான திறனை மக்கள் மத்தியில் நாம் வளர்ப்போமேயானால் மிகப்பெரிய மாற்றங்கள் நடைபெறும். அந்த பொருளாதார மாற்றங்கள் என்பது கிராமங்களிலே நடைபெறும் என்பதை நாம் சிந்தித்து பார்த்து அதற்கான திட்டங்களையும் போட வேண்டும். கிராம பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இதிலிருந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மாற்றங்களை தொலைநோக்கு பார்வை மூலமாக எண்ணி அதற்கான ஆயத்த பணிகளில் கிராமங்கள் எல்லாம் தயாராக வேண்டும். அந்த ஆற்று படுகையில் இருக்கக்கூடிய மரங்களுடைய பனை மரங்களில் வரக்கூடிய விளைவுகள், பணங்களில் மரங்களிலிருந்து வரக்கூடிய பொருள்கள் என்னவெல்லாம் உருவாக்க முடியும் என்று யோசிக்க வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு இதற்கான திறன் வளர்க்க வேண்டும். எப்படி பனையிலிருந்து பொருட்கள் தயாரிப்பது, பனையை எப்படி பொருளாதார மேம்பாட்டுக்கு பயன்படுத்துவது என்பது ஒரு விதத்திலே அது இயற்கையை பாதுகாக்கும், மண்ணை பாதுகாக்கும், நீரை பாதுகாக்கும், இன்னொரு விதத்தில் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும், பொருளாதாரத்தை வளர்க்கும். இவ்வளவு சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய ஒரு முனைப்பான வேலையை செய்திருக்கக்கூடிய கிரீன் நீடாவை பாராட்டுகிறேன். அதற்கு ஆதரவளித்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழக அரசாங்கத்தையும் நாம் பாராட்ட வேண்டும். அதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய தன்னார்வர்களையும் நாம் பாராட்ட வேண்டும்.